டாமியில் தான் போக போகிறோம் இன்னைக்கு. டாமி இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக ரெயின் ஆயிடுச்சு.
வரல. ஒரு 4 வார்த்தை அவங்களுக்கு சொல்லணும், நீங்க இம்ப்ரெஸ் ஆகணும், ப்ரொபோஸ் மட்டும் பண்ணி கொடுத்துட்டு போயிருங்க.
யூடியூபுக்கு ஒரு thank you எங்களை வெளியே கொண்டு வந்தது. இது இந்த ஜீப் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்ணலாமா? Hello guys, welcome back to our channel Dhina Ammu Vlogs.
Hello guys, welcome back to our channel Dheena Ammu vlog.
இன்னைக்கு எங்கடா இதெல்லாம் மாட்டிட்டு கிளம்புற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் கள்ளக்குறிச்சிக்கு ஒரு அவார்டு Function போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மணி 8:30 மணி 9 மணிக்கு 9:30 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கேருந்தே இப்போ தான் கிளம்புறேன். காலையில் பிரவீன் வேறு கால் பண்ணால் நான் நேரமாக கிளம்பிட்டேன் சொல்லிட்டேன். சாரிடா பிரவீன், வீடியோ பார்த்து என்ன தான் நினைப்பான்னு நினைக்கிறேன். ஓகே, அதனால தான் சேஃப்டியாக கிளம்பிட்டேன். ஏன்னா மழை வந்துட்டு கோயம்புத்தூரில், திருப்பூர் தாண்டி ஈரோடு வரைக்குமே மழை இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால வந்துட்டு சேஃப்டியாக போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். ரெயின் கோட்லாம் எடுத்து வச்சிட்டோம். நம்மளோட டாமியில் தான் போக போகிறோம் இன்னைக்கு. டாமிக்கு வந்து ஒரு பேர் வச்சிருக்கோம் நாங்கள், அதை வந்து இதிலே ரிவீல் பண்ணிடுவோம். பையன் பேர் வந்து ஜாக்கி பாண்டியன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மார்க் ஆண்டனி படத்தில் எஸ்ஜே சூர்யாவோட பேர் ஜாக்கி பாண்டியன் தான் அவன் பேர். இன்னும் பேர் ஒட்டல. நாங்கள் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பைக்கில் வந்து Travel பண்ணுறோம்.
சுப்புவும் முன்னும் விட்டுட்டு போறோம்.
லாங்கு முன்னாடி போயிருக்கோம், ஆனால் இப்போ கள்ளக்குறிச்சி ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இந்த கண்ணில் இதான வீடியோ வந்து போட்டிருப்பேன், நேற்றுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. எப்படி வண்டி ஓட்ட போகிறோன்னு தெரியல. இந்த வைசர் தான் அது புதுசாக மாட்டினது. ப்ரூஃபோட காமிச்சா அதை நம்புவீங்க எல்லாரும். அதனால தான் நல்ல வேளை ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது நம்மளுக்கு லொக்கேஷன் பார்க்குறதுக்கு. நீ அதெல்லாம் காமிக்க வேணாம், இங்கே நான் வீடியோ காமிச்சிக்கிறேன். தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கான், அவனை வச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். பாவம், வீடியோ கூட போடலைன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா சுப்பிரமணியம் மிஸ் பண்ண போகிறோம்.
எப்படி இருந்தாலும்.
வாடா சுப்பிரமணியம் வந்து மிஸ் பண்ண போகிறோம்.
ம்.
பாவம், காலையிலேருந்து கால்கிட்டே தொத்தி தொத்தி விளாண்டுட்டு இருந்தான்.
போறான்னு தெரிஞ்சிருச்சு இந்த பையன்.
போகிறான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கான்.
சாரிடியா
அப்புறம் முன்னா வேற பாவம் படுத்துட்டு இருக்கான், அவன் கூண்டில் படுத்துட்டு இருக்கான்.
இது முன்னா.
அவனுக்கு ஒரு பாய் சொல்லு, நம்ம கிளம்பலாம். சுப்பு பாய் சொல்லு.
முன்னா பாய்.
நீ தான் வர மாட்டேல, நானும் உனக்கு பாய் சொல்லுவேன்.
அவன் நிம்மதியா தூங்கி பையன்டா.
ஓகே கைஸ், வாங்க நம்ம அப்படியே போகிறத வந்து வீடியோ காமிக்கலாம். டு பி கண்டினியூ அப்படின்னு போட முடியாது, ஏன்னா வீடியோ முடிஞ்சிருன்னு வச்சுருக்கீங்க. போகிறது அப்படியே வீடியோ பாருங்கள், வீடியோ கண்டினியூ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே.
போலாம். ஃபைனலி காய்ஸ் நாங்கள் கிளம்பிட்டோம். நான் பேசுறது உங்களுக்கு கேட்குமான்னு தெரில. இந்த மாக்கானுங்கெல்லாம் எங்க இருந்தா வருவீங்களோ? காரோட தலையில போங்க, நான் பக்கம். ஃபைனலி கிளம்பிட்டோம். நம்ம போயிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு டேரெக்டாக போக வேண்டியதான். லொக்கேஷன் தெரியாது, அதுக்காக தான் ஃபோன் மாட்டிருக்கு. வாங்க போகிற வழியில என்னெல்லாம் பண்ணுறோம் பார்க்கலாம்.
Hello guys, இப்போ வந்து ஃபைனலி ஈரோடு வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம்.
ஈரோடு டோல்கேட்டு கிட்டே தான் இருக்கோம் நாங்கள். இந்த டோல்கேட் தான் பட்டர்ஃப்ளை மாதிரி இதை கட்டிருக்காங்க.
சூப்பரா இருக்கு.
பிடிச்சிக்கோ.
மூஞ்சி எல்லாம் எரியுது.
ஹெல்ப் புதுசு. அவ ரொம்ப நாள் கழிச்சு ரைடு வர்றதுனால அவளுக்கு எரியுது மூஞ்சிலாம். எனக்கு வேற எனக்கு கண் எரியுது எனக்கு ஒரு மாதிரி.
இல்ல சன்ஸ்கிரீன் போட்டிருக்கணும்.
இந்த க்ளவுஸ் வேற கையை இழுத்து பிடிக்குதுங்க. கொஞ்ச நேரம் கழட்டிட்டேன். என்னடா பெரிய புடிங்கி மாதிரி க்ளவுஸ்லாம் போட்டு வரேன்னு நினைக்காதீங்க.
இன்னைக்கு எங்களோட காஸ்டியூம்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நான் ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி தான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன் ஃபர்ஸ்ட் V4ல. அதனால வந்து இதை போட்டு ஓட்டலாம் அப்படின்னு ஓட்டிட்டு வந்தேன். ஏதோ பெரிய ரைடர் மாதிரி நீ போயிட்டு இருக்க அப்படின்லாம் கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி நான் எதுவுமே எக்யூப்மெண்ட்லாம் யூஸ் பண்ணல. அதான் ஸ்லீவ் கூட யூஸ் பண்ணல. என்னோட பிளாக் டிஷர்ட் தான் போட்டிருக்கேன் நான். சரி, நம்ம இப்போ அப்படியே இங்கேருந்து நம்ம கிளம்பு சேலம் போயிட்டு சேலத்தில் மீட் பண்ணலாம்.
சரி வாங்க, நம்ம அப்படியே இப்போ சேலம் போகணும். இப்போ நம்ம சேலம் போயிட்டு சேலத்துல பார்க்கலாம். வாங்க அப்பலாம்.
போலாமா
ஆ
காய்ஸ்?
காய்ஸ் கொண்ட போட போறேன்.
சேலம் வந்துட்டோம். கொஞ்சம் நாம அங்கேருந்து லொக்கேஷனே போகாம இருந்ததுனால சரி இங்கே லொக்கேஷன் போகலான்னு இருந்தோம். ஹெல்மெட்டை போட்டு என் மண்டை வேற இப்படி ஆயிடுச்சு. நீ போயிட்டு அங்கே போய் வேற கிளம்பணும். இப்போதான் ஏதோ கிளியராக இருக்கு. சேலம் ரோட்டில் நின்றுருக்கேங்க. இன்னும் ஒரு 4-5 கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன் சேலம் மெயினுக்கு. போயிட வேண்டியதுதான். வேற ஹெல்மெட்டை கழட்டி.
போக போக
ஏய் நான் இதையும் முடிச்சிருக்கேன், ஹெல்மெட்டையும் முடிச்சிருக்கேன். புடிப்பா
இருடா, தலை அப்படியே வேணாமா?
நீ நல்லா தலையம்மா.
நீ கிளம்புனா போதுமா?
என் மண்டையை பாரு எப்படி இருக்குண்டு.
உனக்கு என்னப்பா?
என்னை பார்த்து சிரிப்பாங்க எல்லாரும். கண்ணு வேற ஒரு மாதிரி உறுத்திட்டே இருக்கு. நான் அங்கேருந்து வந்துட்டோம், சொன்ன மாதிரி வந்துட்டோம். ஒரு 12:15க்குலாம் சேலம் வந்துட்டோம். இன்னும் ஒரு 1 hour travel நினைக்கிறேன். இன்னும் கரெக்டாக ஒரு 1 ஹவரில் கள்ளக்குறிச்சி போயிடுவோம். ஆ வாங்க, முதல்ல போய் எங்கேயாவது டீ சாப்பிட்லாம்.
ம்
நல்ல பேக்கரி தேடிட்டு இருக்கேன், கிடைக்கவே மாட்டேங்குது. போயிட்டு ஒரு டீயை சாப்பிட்டு அப்படியே இது பண்ணிடலாம். ஏய் எப்படா இருக்க? இங்கே பாருங்க யாருன்னு. நான் கிட்டத்தட்ட
அதெல்லாம்
வந்துட்டு இங்கே நான் சும்மா நிப்பாட்டினேன். நான் சத்தியமா உன்னை பார்க்கவே இல்லை தெரியுமா? நிப்பாட்டிட்டு ஹெல்மெட் எழுதி இப்படி திரும்புறேன், அங்கே நின்றுட்டு இருக்க நீ.
நீங்க பாத்தீங்களா? இடத்த இவன் திட்டிக்கிட்டே இருக்கான்.
இவ வாய்ஸ் இல்ல, இவளோட வாய்ஸ் இருக்கிற வாய்ஸுக்கு சாரு சாருன்னு கத்திட்டு இருக்காங்க உட்காந்து.
மாத்தி சொல்லிட்டியா? மாத்தி வந்துட்டியா?
சத்தியமா இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான். நான்
யூடர்ன் போனாங்க, மாத்தி போயிட்டா யூடர்ன் போயிட்டா இங்கேயும்
நீ போன் மேப் போட்டிருந்தோம்னா நீ கரெக்டா கால் பேசிட்டே இருந்தியா? பேசிட்டே இருந்த யூட்டன் எடுத்து நான் பாட்டு ஸ்ட்ரைட்டா வந்துட்டே இருந்து பார்த்தா வந்த வழியே போயிருக்கு.
யூட்டன் காமிச்சுதா இல்ல, அதான் அப்படி போயிட்டு நம்ம ரைட்ல போகணும்.
வந்த வழிக்கே போயிட்டு. ஏய் என்ன
காய்ஸ் கரெக்டாக ஒரு 1 ஹவரில் போயிடுவோம்.
டேய் வீடியோ ஆஃப் பண்றா.
அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம அசின் சாரும் வந்து மீட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணிட்டு வந்தோம், ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் டிஸ்டன்ஸில் வந்துட்டு இருந்தோம். இப்போ ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டோம். சரி வாங்க ஒரு டீயை சாப்பிட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ. கைஸ் ரொம்ப நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் ஒரு 2.5 மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் இப்போ தான் சாப்பிட்ற உட்காந்துருக்கோம்.
அவங்ககிட்ட கொடுத்துருங்க, அவங்க அனுப்பிட்டு ஜிபே அனுப்பிடுவாங்க, அவங்க உங்களுக்கு பண்ணிடுறாங்க.
இதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. 1 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் கூடவே இவங்களுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தோம். ஒரு கட்டத்தில் கடுப்பாயிட்டா. ஒவ்வொரு ஹோட்டலாக பார்த்துட்டு பார்த்துட்டு அது கட்டார இடமா இருந்துச்சு. அதனால வண்டியை திருப்ப முடியல.
அங்க ஒரு ஹோட்டல் நல்லா இருந்துச்சு. அங்க அவன் அப்படியே சொல்லிட்டே இருக்க ஹோட்டல் தான்.
சரி, இந்த மொகராசிக்கு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டில் ஒன்று பார்த்தோம், அதெல்லாம் எடுத்து பூட்டிட்டு அதனால சரி நம்ம எப்பவுமே சின்ன கடையில் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால அப்படியே சின்ன கடையாக பார்த்து பிடிச்சி உட்காந்துட்டோம். சாப்பிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
மறைகிறாரு.
காய்ஸ் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அம்மு டோட்டலாக மாறிட்டா, ஏன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக ரெயின் ஆயிருச்சு. ஆ
ரெயின் கோட் போட்டுக்கலாம். ரெயின் கோட் எடுத்து வந்திருக்கேன்.
ரெயின் கோட் நீங்கள் எடுத்து வந்துருக்கீங்களா?
ஆனா எனக்கு அது பிடிக்காது.
போட்டுக்கோமா, போகிற வழியில எங்கேயா மழை வந்துருச்சுன்னா ரொம்ப இதாயிரும்.
ஏன்னா லேசா இருக்கு டாப்பு.
ஏன்னா இப்போ வந்து லைட்டாக தூரிட்டு இருக்கு, போகும்போது ரொம்ப வந்துருச்சுன்னு வச்சுக்கேன் நம்மளுக்கு அப்புறம் அங்கே நிப்பாட்டி போட முடியாது. காய்ஸ் என்னோட ரெயின் கோட் வந்து வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டோம். பேக் பத்தல, லக்கேஜ் பெருசாக இருக்குங்கனால அப்படியே வச்சுட்டு வந்து அளவான பொருள் மட்டும் எடுத்துட்டு எனக்கு என் முன்னாடி சேஃப்டியாக கூப்பிட்டு வரணும்ல, அது போதும். சரி வாங்க அப்படியே போகலாம். மலையில் ஜாலியாக ஒரு ரைடு போன மாதிரி ஆச்சு. மலையில் போகும்போது வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எங்கே மழை நிற்கிதோ அங்கே வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க போகலாம்.
காய்ஸ் லொகேஷன் அனுப்புன லொகேஷன் காட்டுக்குள்ள கொண்டு வந்து விட்டுருச்சு.
தேடி பிடிச்சி ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே போயிட்டு இருக்கோம்.
சூப்பரா இருக்கு. ஆனா இந்த வழியா போறதுக்கு எப்ப எது வரும்னு எதுவுமே தெரியாது. ஏன்னா இந்த காடுனாலே.
இந்த மேப்பை காமியா ஒரு நிமிஷம். இந்த மேப்பு கொண்டு வந்து விட்டு இது இப்படி போய் இப்படி சுற்றி இங்கே தான் பைபாஸே இங்கே தான் இருக்கு. இது வரைக்கும் காட்டுக்குள்ளே போகணும் நாங்கள் இன்னும். பம்பு செட் பாருடி, பம்பு செட்டு பாரு.
ஆனா சூப்பரா இருக்கு. பம்பு செட்டு பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்கு.
இதுக்கு பேர் தான் பம்பு செட்.
இப்படி இருக்கணும். நான்லாம் எங்க ஊருக்கு போனா இப்படிதான் குளிச்சுட்டு இருப்பேன், ஜாலியா இருக்கும்.
பரவாயில்ல, நம்ம பைக் ஏதோ ஆஃப் ரோடிங் பைக்குங்கிறதுனால பரவாயில்ல. ஆனால் மணி இங்கேயே 3:30 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் கிளம்பியே ஒரு 5.5 மணி நேரம் ஆயிடுச்சு. வழி தெரியாம
ஆமா, வழி தெரியாம சாப்பிட்டுட்டு அது அது இதுன்னு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் கள்ளக்குறிச்சி வர்றதுனால ரொம்ப இதாயிருச்சு. ஒரு வழியா தார் ரோட்டை பார்த்துட்டேங்க. நீ இதுல இருந்து வேற நம்ம போகணுமா அதுக்கு?
வாங்க நம்ம போயிட்டு என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம்.
நாங்கள் லொக்கேஷன் ரீச் பண்ணிட்டோம். லொக்கேஷன்னா இது ஈவெண்ட் நடக்கிற லொக்கேஷன் கிடையாது. சரி, கண்ணு உறுத்திட்டே இருக்கு எனக்கு என்னமோ. ஈவெண்ட் நடக்கிற லொக்கேஷன் கிடையாது, இது நாங்கள் தங்குற லொக்கேஷன். நாங்கள் தங்குற ரூம்ஸ் இங்கே தான் எடுத்துருக்கோம். இன்டர்நேஷ்னல் கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டலு கள்ளக்குறிச்சி டோல்கேட் பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே தான் நாங்கள் இப்போ தங்க போகிறோம். ரிசப்ஷனிஸ்டில் அதனால் வெயிட் பண்ண வச்சுருக்காங்க. வந்ததுக்கப்புறம் உள்ளே போய் ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். கைஸ் ரூமுக்கு வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டோம்.
நான் ஹலோ காய்ஸ் சொல்றேன்.
ரூமுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். இதுதான் எங்களோட காஸ்டியூம். ஐயோ ஃபுல்லாக தெரில, நான் வேறு இன் பண்ணிட்டு இருக்கேன். அதை நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து முன்னாடி வச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. இன் பண்ணி அம்மா காஸ்டியூம் ஃபுல்லாக தெரியும்.
என் காஸ்டியூம் எப்படி இருக்கான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அவள் குட்டியாக தம்கூன் இருக்கனால ஃபுல்லாமே தெரியும். இதுதான் அம்மாவோட காஸ்டியூமே. அதுக்கு ஏற்ற மாதிரி கீழே பேண்ட் வந்து நம்ம அந்த கலரில் எடுத்துருப்போம். ஆனால் அதில் லைட்டாக மேட்ச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கேருந்து அவார்டு Function போக போகிறோம் இடத்துக்கு. என்னென்னா இங்கே 6 மணிக்கு Function. ஆனால் இப்போ மணி 7 ஆயிடுச்சா?
ஆ?
அவனை பாரு, யாரும் தெரியுதுல?
கண்ணாடில தெரியுது.
ஆமாம் ஆமாம். இந்த இல்லை இந்த டான்ஸுக்கே ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மணி 7 7 7 7 கரெக்டா 7:01.
எனக்கு தெரிஞ்சு மணி 7 ஆயிடுச்சு. 6 மணிக்கு அவார்டு Function சொன்னாங்க. 7 மணிக்கு தான் நாங்கள் இங்கே ரூம்லேருந்தே கிளம்புறோம். கிளம்புறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. 4 பேர் ஒரே ரூம்ல இருந்தாங்களா, மாற்றி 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 வந்து.
ஆக்சுவலி நாங்க எங்கேயும் இருக்க போறது இல்ல. நைட் வந்து நாங்க சேஞ்ச் பண்ணிடுவோம்.
ஆமாம், நைட்டு சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு வேளை கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா வீட்டுக்கு கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது இங்கேருந்து.
எஸ், சேலம் போய் நல்ல ரூம்.
சாரு வீடியோவில் சூப்பராக தெரியுற சாரு.
சேலம் போயிட்டு நல்ல ரூம் எடுத்து இருந்துட்டு அப்புறம் அந்த முருகர் கோயிலுக்கு போயிட்டு.
ஆறு ரெண்டு பேருக்கும் ஒரு டான்ஸை போட்டால் தான் சரியாது.
ஆமா,
சரி ஓகே, வாங்க நம்ம அவார்டு Function போயிட்டு அங்கே என்ன நடக்குது ஃபன்னு பார்க்கலாம். நம்ம அவார்டு ஃபங்க்ஷனில் போயிட்டு என்ன ஃபன் நடக்குதுன்னு பார்ப்போம்.
வாங்க போலாம்.
கைஸ், நாங்கள் ஈவெண்ட் அவார்டு Function நடக்கிற இடத்துக்கு வந்துட்டோம்.
ஈவெண்ட். ஆமா
ஏகேடி ஸ்கூலு காலேஜ் எல்லாமே இங்கே ஒன்றாவே இருக்குது. இதுதான் கள்ளக்குறிச்சியிலே பெருசாமா.
நம்மளால
ஆமா,
வந்துட்டோம். Welcome பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, நம்ம வெளியே போய் பார்ப்போம்.
அவங்க
ஓகே, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. எங்க அவார்டு வாங்கணும்னே போறீங்க? இப்பதான் ரொம்ப பில்டப் கொடுத்தா அங்கிள் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் என்ன பேச போறீங்க? அவ்வளவு வயசான மாதிரியா இருக்கு.
எனக்கு புரிஞ்சிருச்சு அவங்க என்ன சொன்னாங்க. கை தட்டினா தான் பேசுவாங்களாமா.
ஆமா, நீங்க கிளாப் பண்ண கிளாப் பண்ண சிரிக்கிறாங்க.
கை தட்டினா தான் பேசுவாங்க. இவங்களை சந்தோஷமா இந்த மேடையில பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க மட்டும் கை தட்டுங்க, வேற யாரும் கை தட்டாங்க. மேக்ஸிமம் மேக்ஸிமம் சந்தோஷமா இருக்கா? ஆமா.
மேல வர சொல்லணுமா அண்ணா?
இருங்க இருங்க, உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ். எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டுங்க இவங்களுக்காக ப்ளீஸ். ஒரு பெரிய கை தட்டல் போதுமா? போதுமா? ஹாப்பியா? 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 வா வா.
அவங்களுக்கு ஒரு சின்ன ஆசை, ஹரி அண்ணாவை வந்துட்டு மேல கூப்பிடணும் அப்படின்றது. அண்ணா வந்துருங்க, அவங்களோட எல்லா ஆசையும் நிறைவேற்றணும்னு.
யாரு? ஹரியானா அவர்களா? ஹரியானா வாங்க வாங்க.
அண்ணா.
உங்களுக்காக மிமிக்ரியும் பண்ண வைப்போம். நம்ம மிமிக்ரி பண்ண வைப்போம் ஹரியானா.
இந்த நன்றியை நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன்.
அம்மா, இது வந்து நீங்க நன்றி மறக்காம இருக்கணும்ன்றதுக்காக கிடையாது, உங்களோட பொண்ணோட திறமைக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி இது.
உங்க பொண்ணு திறமைமா, உங்க பொண்ணு திறமை. அவ ஒண்ணுமே பண்ணாம வீட்டுல உட்காந்துருந்தா நான் கூப்பிட மாட்டேன். நான் அவன்கிட்ட கேட்க மாட்டேன், டேய் பண்ணி கொடுறான்னு. அவ பண்றதுனாலதான் நான் சொல்றேன் அவ பண்றான்னு. அதுக்குதான். ஸோ அப்பா நீங்களும்.
என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் பொண்ணு வந்து குழந்தை.
வந்து இது வரைக்கும் நான் ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கேன். இன்னும் எப்பயும் கிடைச்சிங்க.
ஸோ இது வந்து ஒரு அவன் லைஃப்ல ஒரு சின்ன அவார்டு தான். ஸோ நிறைய அவார்டு வாங்கணும். தென் ராஜிக்கு ரொம்ப thanks and இந்த க்ரௌடுக்கு ரொம்ப thanks. இவ எந்திரிச்சு வரப்போ அவன் மூஞ்சில ஒரு சந்தோஷத்தை பார்த்தேன். நீங்க எல்லாத்துக்கும் thanks. நான் கண்டிப்பா சாரி பார்த்து சொல்லு சொல்லு, பரவாயில்ல, எப்படி சொன்னாலும்
Thanks to யூமா, thanks to you.
Thank you so much சொல்றோம் அவங்க எல்லாத்துக்கும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ ராஜி அண்ணாக்கு thanks, Raju அண்ணாக்கு thanks. அவன் பண்ணுவான், நிறைய பண்ணுவான். நீ நல்லா பண்ணு, செம்மையா எல்லாருமே இருக்கும். ஓகேவா? எனக்கு thanks சொல்லாத நீ அண்ணனுக்குலாம். சரி ஓகே, யாருக்குமே thanks சொல்லாத, நாங்க எப்பவும் கூட இருப்போம். ஓகேவா? நீ நல்லா வா, அவ்வளவுதான். இது மாதிரி நிறைய பேர் வீடியோஸ் பண்றாங்க. நீங்க டிரான்ஸ்ஜெண்டரா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி இருக்கவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எனக்கு ஐடியா அனுப்பிச்சு விடுங்க. அவங்களுக்கு வந்து பினான்சியலா இருக்கட்டும், இல்ல அவார்டு ரிலேட்டடா இருக்கட்டும், நான்
நான் கேட்டது இந்த ஃபீல்ல நான் பாட்டு கேட்டேன்.
போடுங்க போடுங்க, அவங்க ஆடாம போக மாட்டாங்க ஸ்டேஜ்ல இருந்து. பிரதர் அது எப்படி பிரதர்? வாங்க வாங்க, இங்க வாங்க, கம் கம். தினாமோ ஒண்ணு ஆடணும், இல்லை நான் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்.
மைக் கொடுமா, மைக் கொடுமா, மைக்கு. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. கேள்விக்கு பதில்லாம் இல்லை. இங்க ஒரு நிமிஷம். நீங்க கப்புள் தானே? நாங்க ஃபர்ஸ்ட் இவ்வளவு நேரம் வாசிச்ச பேர்ல Couples பெருசா வரல. ஒரு 4 வார்த்தை அவங்களுக்கு சொல்லணும், நீங்க இம்ப்ரெஸ் ஆகணும், ப்ரொபோஸ் மட்டும் பண்ணி கொடுத்துட்டு போயிருங்க. ஏய் வெட்டி வேண்டான்றீங்க, ப்ரொபோஸ் மட்டும் பண்ணிருங்க ப்ரோ. ப்ரோ எனக்கெல்லாம் தெரியவே செய்யாது ப்ரோ.
இல்லை இல்லை, சீரியஸாகவே நாங்கள் லவ் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணல. அவன் மட்டும்தான் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்கா. இப்போ என் ஒய்ஃபாகவே ஆகிட்டா.
ஆனா இப்ப பண்ணுங்க, இப்ப வரைக்கும் பண்ணல.
இப்போ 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 கண்டிப்பாக பண்ணிடுறேன். நீங்கள் சொன்னதுக்காக நான் பண்ணிடுறேன்.
நல்ல இந்த வாரணம் ஆயிரம், முத்ரி படம், இந்த மாதிரி படத்துல இருந்து பாட்டு தேடி வைப்பான்.
Super bro.
இல்லை, என்கிட்ட ரோஸ் இல்லை, ஸோ அவார்டு என் கையிலே கொடுத்துறேன்.
சும்மா முட்டு போட்டு கீழே உட்காந்து கொடுக்கக்கூடாது. ஒரு 2-3 வார்த்தை பேசணும். ஏமா உன் கண்ணு சூப்பரா இருக்குமா, அந்த மாதிரி அந்த அப்படி அப்படி அந்த மூவ்ஸ் கொண்டு வர.
நான் சொல்லி தரேன், அப்படியே சொல்லு. டிஜே ஒரு மியூசிக் ஆஃப் பண்ணிருங்க. நான் சொல்லி தரத சொல்லிட்டு அப்படியே கொடுத்துட்டு போ. கெட்டு போன சமோசாவை வித்துருவேன் சொல்லு. அப்படி ரொமான்டிக்கா கெட்டு போன சமோசாவை வித்துருவேன் சொல்லு.
நான் ஓனாவே சொல்லிக்கிறேன்.
கெட்டு போன சமோசா வித்துருவேன், நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்.
யோ, ப்ரப்போஸ் பண்றதுக்கு எதுக்கியா இது டியூட்ரு பண்ணுங்க ப்ரோ, மனசுக்கு வந்தது
இல்லை இல்லை, நான் ப்ரப்போஸே பண்ணிடுறேன். அம்மு சீரியஸாக உனக்கு ப்ரப்போஸ் தான் பண்ண தெரியல. ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். I love you.
அர்ரா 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 போடு. தையிட தையிட ரிப்ளை. பசங்களோட பிரச்சனையே தான். ப்ரப்போஸ் பண்ணிட்டு சிரிச்ச உடனே கிளம்பி.
மறுநாள் போன் அடிச்சு நான் எப்படா எஸ் சொன்னேன்றீங்க. சொல்லுங்க இப்போ ரெஸ்பான்ஸ் என்ன ப்ரப்போஸ் பண்ணதுக்கு?
இவ்வளோதான் ரெஸ்பான்ஸ்.
Okay, thank you.
இல்லை Brother, ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் பேசுகிறேன்.
5 வார்த்தை பேசலாம் நீங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து நிறைய பேருக்கு thanks பண்ண வேண்டியது இருக்குது. இங்கே இருக்கிறவங்கள தாண்டி எங்களை இன்வைட் பண்ண ராஜ் ப்ரோ அவருக்கு நான் thanks சொல்லணும். ஜவஹர்னாக்கு நான் thanks சொல்லணும். ஹரீஷ்னா இங்கே வாங்க. இவர் எப்போ பார்த்தாலுமே எங்களை பார்த்து பேசுறது என்னன்னா, தம்பி நான் தான் இங்கே இருக்கேன், நீ என்னை தாண்டி எங்கேயோ போயிட்ட அப்படிலாம் கிடையாது. எப்போவுமே வந்து நம்மளுக்கு முன்னோர்கள் தான் ஒரு முன்னோடி. அந்த மாதிரி
அப்படி சொல்ல மாட்டேன் தம்பி. உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறப்ப நீ ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, தம்பி நல்லா பண்ற, சூப்பர் பண்ணு பண்ணு அப்படின்னு. அடுத்து அவன் அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் கொடுப்பேன். அந்த டிப்ஸையே பிடிச்சி மேலே போய் நான் 1 லட்சம் இருந்தப்ப அட்வைஸ் பண்ணேன். இவன் 25,000 இருந்தான். நான் 1.5 லட்சம் வந்தேன், 1 லட்சம் வந்தான். நான் 2 லட்சம் வந்தான், 6 லட்சம். நான் இப்பதான் 5 லட்சம் வர போறேன். தம்பி மில்லியன் போயிட்டான். எனக்கு ஹாப்பி தான், பரவாயில்லடா, நான் சொல்லி கொடுத்து ஒருத்தன் நல்லா வந்திருக்கான். என் டிப்ஸை கேட்டீங்கன்னா ஸோ தயவு செஞ்சு கை தட்டிடுங்க. தென் இவங்க வெறும் கப்புலா பண்ணல, நிறைய ஸ்கிரிப்ட் பண்றாங்க. இப்பெல்லாம் கப்புலா வந்து பாட்டு போட்டு ஃபேமஸ், இவங்க ஸ்கிரிப்டா பண்ணி நல்லா பண்றாங்க. அண்ட் கஷ்டப்பட்டு இவங்க சொந்தமா உழைச்சி யார் சப்போர்ட்டும் இல்லாம இப்போ தனியா ரிலேஷன் சப்போர்ட் கூட இல்லாம வீட்டுக்கு போயிட்டு குடியேறி நல்ல லைஃப் வாழ்றாங்க. டைவர்ஸும் ஆகல, ஒன்றும் ஆகல, லவ் மேரேஜும் சக்சஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஏ இல்ல நான் சொல்றேன், லவ் மேரேஜும் சக்சஸ் ஆகும்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னு சொல்றேன். பாதியை மட்டுமே கேட்க கூடாதா?
இப்ப கல்யாண மாலை அப்பது Awards சோப்பா.
ஓகே, இல்லை அவர் எங்கள் லைஃப்பில் ஒரு ஹெல்ப்ஃபுல்லான பர்சன், அதனால தான் சொல்ல வந்தேன். இன்னொரு முக்கியமான விஷயம், வீடியோவை தாண்டி இது வந்து பர்சனலாக சொல்கிறேன், நீங்கள் நல்லவங்கன்னு நம்பி வந்துட்டு யாருக்கிட்டையும் எதுவுமே ஷேர் பண்ணிக்காதீங்க. அவங்க எப்போ வேணால் குழி பறிக்கலாம், அந்த குழியில் நீங்கள் தடுக்கி விழுகலாம். அதை தாண்டி மேலே வந்துருங்க. ஒரு வேளை விழுந்தவங்களுக்காக நான் சொல்கிறேன், நல்லவங்க நம்பி பழகாதீங்க. நல்லவனா இருந்தால் மட்டும் பழகி எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள்.
முக்கியமான விஷயம், இதை நான் இங்கே இதை சொல்லணுங்கிறதுக்காக மட்டும்தான் மைக்கை வாங்கினேன். ஆனால் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் கேமராமேன்ஸ் இல்லாமல் நாங்கள் வந்து இதை வாங்கியிருக்க மாட்டோம். எங்களோட வீடியோகிராஃபர்ஸ், எங்கள் 2 பேர் ஃபேஸ் வந்து வீடியோவில் தெரிஞ்சிருக்கு, அவ்வளோதான். ஆனால் அதை தாண்டி எங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுத்து, கேமராக்கு அந்த பக்கம் இருந்து வீடியோ எடுத்து கொடுத்து ஒரு 10 பேர் இருக்காங்க. அவங்க பேர் நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன், இப்போ சொல்ல விரும்பல. அப்படி சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லார்ட்டையும் கேட்டேன், வேணாம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் thank you.
இல்ல இல்ல, நிறைய பேர் இருக்கு, அதனாலதான் அவன் சொல்லல.
அப்படி இல்லை இல்லை இல்லை, என்னோட வீடியோகிராஃபர்ஸ் தாண்டி அவங்க எல்லாமே என்னோட பிரதர்ஸ். அதனால எல்லாருக்குமே ஒரு thanks பண்ணிக்கிறேன். இந்த அவார்டு வந்து அவங்களுக்கு நான் வந்து டெடிகேட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொன்று, நிறைய பேர் வந்து சம்பாதிக்கிற காசுல சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு சாப்பாட்டுக்கு இல்லைன்னு கேட்குறவங்களுக்கு வந்து இல்லைங்காம ஹெல்ப் பண்ணுங்க. நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இது நிறைய பேர் கேட்டுருக்காங்க. அதை எங்களால் வீடியோவை போட முடியாது, கேட்டால் பப்ளிசிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பப்ளிசிட்டிக்காக வீடியோ போட்டால் தான் 4 பேர் பழகுவாங்க. அதை 40 பேர் வந்து கெட்டதாக பேசுகிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. சாப்பாட்டுக்கு இல்லைன்னு மட்டும் யார் வயிற்றுலையும் அடிச்சிடாதீங்க. அது
கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா. யார் வயித்துல?
எமோஷனலா முடிக்க வேணாம். ரொம்ப thanks எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
Thank you, thank you.
Thank you so much.
யூடியூபுக்கு ஒரு thank you எங்களை வெளியே கொண்டு வந்ததுக்கு.
YouTube ஸ்டூடியோக்கு ஒரு thank you, light ஐகானுக்கு ஒரு thank you.
Thank you.
வாழ்த்துக்கள்.
Next award,
Special guest award வந்து கோவை மீரா அம்மா அவங்களுக்கு வாங்க.
Kovai Meera அவர்களை மேடை அழைக்கிறேன் to receive the special award of TN Achiever Awards 2020.
Guys, award function முடிஞ்சு கிட்டத்தட்ட நைட்டு 1 மணி. நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்கோம். இது இந்த ஜீப் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் இது யார் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இந்த பேர் பார்த்தாலே தெரியும். நம்ம ஹெச்ஆர் இருக்கார்ல, ஹெச்ஆர் ப்ரோ, அவரோட தான் ஹைனா வந்து இங்கே நிற்கிது. இதுதான் ஹைனா. ஏன் ப்ரோ இதில் கிட்டத்தட்ட எவ்வளோ பேரோட பேர் இருக்கும்?
இது வந்துடும், 20 வந்துடும். 20 வந்துடும்.
20 தானா
20 லேக்ஸ்.
ப்ரோ? இது எவ்வளோ பேர் பேர் ப்ரோ?
பேருங்களா? இது தெரியல ப்ரோ, நிறைய எழுதிட்டோம்.
1000 மேலே. 1000 மேலே இருக்கும். ஃபுல்லாக பண்ண போகிறாரா?
ஃபுல்லாக பைக் ஃபுல்லாகவே இங்கேருந்து.
இதுதான் அவரோட ஹைனா. அவர் வந்துட்டுருக்காரு.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
இல்லை நியூட்ரல் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
நியூட்ரல் தானே ப்ரோ இருக்கு.
இதில் இது மட்டும் யாருக்குங்க?
இறக்கம் ஸ்டார்ட் ஆயிருமா?
ஆ ஆ இன்னும் இன்னும் கொஞ்சம்.
வா, சவுண்டு பயங்கரமாக இருக்குது. ஹெச்ஆர் ப்ரோ வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணுறது அதே மாதிரி தான் ப்ரோ. அவ்வளோதான். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இப்போ இந்த லேட்டஸ்ட்.
நிஞ்சா 1000 cc. அவர் நம்ம பைக் ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு. தான் 1000 cc இவர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம பைக் ஒரு 400 cc அவர் ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு. வந்துட்டேன். கிட்டத்தட்ட நைட்டு ஒரு 1:30 மணிக்கு மேலே நாங்கள் இங்கே வந்துட்டு தோசை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதைத்தான் சாப்பிட்ருக்கோம். குளிரில் நடுங்கிட்டே மொண்டாட்டி பாவம் சாப்பிட்ருக்கா. கை காலெல்லாம் உதறுது அவளுக்கு.
நடுங்குது.
ஒன்
ஏதோ சவுண்ட் டெஸ்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க போல.
ஏய் அவர் இல்லடா, போய் நின்றுட்டு இருந்தேனா வண்டியை காமிச்சா ஸ்டார்ட் பண்ணி பார்க்க சொன்னார்.
ஆ
சூப்பராக இருந்துச்சு.
இங்க கிளிர்ச்சி காது.
இங்கே கேட்டுச்சா? அது அங்கேயே கேட்கும். அவருக்கே கேட்டிருக்கோம்.
அவர் எதுல வராரு?
அவர் என் வண்டி ஓட்டிட்டு வந்துருக்காரு.
தம்பி இங்க வந்து.
கடை பாருங்களேன், ஜம்முன்னு போட்டிருக்காங்க. ஒரு செட்டாக போட்டிருக்காங்க. வீட்டில் உட்காந்து ஒன்றா சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த மாதிரி நைட் டைமு
ரோட்ல உட்காந்து ஒன்னா சாப்பிடுங்க.
அன்டைமில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம். ஏன் சார் அப்படி தானே? அன்டைமில் சாப்பிட்றோம். வாங்க சாப்பிட்டு முடிச்சு.
அன் டைம்ல எப்போ ஃபர்ஸ்ட் மீட் பண்ணோம்?
ஆமாம், அன்டைமில் மீட் பண்ணல. அன்டைமில் இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம். வீட்டை விட்டே வெளியே வந்திருக்கோம்.
ம்.
இன்னொன்று என்னென்னா, இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம ஹெச்ஆர் ப்ரோ வீட்டுக்கு தான் போகிறோம். ஹார்ட் ரேசர் ப்ரோ வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இதான் காமிச்சேன் இல்லையா, அவர் தான் நைட்டு வந்து அங்கே ஸ்டே பண்ணாதீங்க, நம்ம வீட்டில் யாராவது இருக்கா, நம்ம இங்கேயே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இப்போயே 1:30 மணி ஆயிடுச்சு. போவோம், போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். இப்போ தான் நம்ம ஹார்ட் ரேசர் ப்ரோ வீட்டுக்கு வந்திருக்கோம். மணி வந்து கரெக்டாக 2:30, 2:30. இப்போ தான் உள்ளே வந்து உட்காந்துருக்கோம்.
தூக்கம் வேற.
அவர் வீட்டை சுற்றி காமிச்சோம் அப்படின்னா அதுக்கே நம்ம ஒரு Vlog போட வேண்டியதாக இருக்கும்.
ஒரு நாள் ஆயிருன்னு சொல்லு.
சீரியஸாக இந்த பெட்ரூமை வந்துட்டு நம்ம பார்க்குறப்ப ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் அவர் வந்து என்ன சொல்லிட்டு போனார்னா, பெட்டு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு போகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் தாராளமாக தூங்கலாங்க. அதில் பயங்கரமான ஒரு செட்டப்பாக இருக்குது வீடு. நான் ஃபஸ்ட்டு அவரை பார்த்து கோயம்புத்தூர் தான் நினச்சேன். கோயம்புத்தூர்னு நினச்சோம். அவரோட வீடு செட்டு, இந்த கீழே இருக்க கிரவுண்டு இதெல்லாம் பார்த்துட்டு கோயம்புத்தூரில் தான் இருப்பார் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் தான் தெரிஞ்சு அவரோட நேட்டிவ் வந்து சேலம், சேலத்தில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. திடீர்னு நம்ம இந்த அவார்டில் வந்துட்டு பார்த்து
செம கேரக்டர்.
அங்கே கள்ளக்குறிச்சியில் இருக்க வேண்டாம், நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க, அங்கே இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வர சொல்லிட்டாரு. மிட் நைட்டில் கிளம்பி வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு
உங்களுக்கும் ஒரு வண்டியில நேம் எழுதணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான்
எங்கேயாச்சும் வந்து எழுத விட்டுறலாம்.
எழுத விட்டுறோம்.
அவர் வண்டியை முறுக்கி பார்த்துட்டு நம்ம வண்டியை அவர் ஓட்டி பார்த்துட்டு கடைசியாக ஃபைனலாக அவங்க வீட்டில் வந்தாச்சு. தூங்க போகிறோம்.
ஆமா,
தூங்கி காலையில் எத்தனை மணிக்கு எந்திரி? நைட் 10 மணிக்கு தூங்கினாலே காலையில் 10 மணிக்கு தான் எந்திரிப்பா. நைட் 2:30 மணிக்கு வர தூங்குறோம். நாளைக்கு எத்தனை மணிக்கு எந்திரிப்பாளோ?
டவுட் தான்.
எந்திரிச்சோடனே நம்ம எங்கே போகிறோம்னா கோயம்புத்தூர் போக போகிறோம்.
எப்படியும் வந்து ஏன்னா நம்ம சேலம் வந்துட்டோம்ல, இங்கிருந்து வந்து பக்கம்தான். வண்டி சாவி எடுத்துட்டல.
எல்லாமே வந்துட்டேன்.
இங்கேருந்து வந்து பக்கம் தான் போகிறது. அதனால வந்து ஒரு கரெக்டாக நான் ஒரு 10 மணிக்கு எந்திரிச்சாலுமே 11, 12, 1, 2, 3, 4 மணிக்கு வீட்டுக்கு போயிடலாம். 4 மணிக்குள்ளே. ஏன்னா
4 மணிக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக நாங்கள் இன்றைக்கி தான் இவரு கூட ஹெச்ஆர் கூட வந்து இன்றைக்கி தான் பேசி பழகணும்.
வந்து
நாங்கள் அந்த அவார்டில் வந்து தான் பேசி பழகணும்.
ஆனால் எப்பயோ எப்படி சொல்கிறது, இன்னைக்கு தான் பேசி பழகுற மாதிரிலாம் இல்லை.
ஜென்ரலாக பேசுகிற மாதிரி பேசுகிறார் மனுஷன். நல்லா தங்கமான மனுஷனாக இருக்காப்புல, நம்ம நினச்ச மாதிரியே இருக்காப்புல. அவர் கூட பேசி பழகி மார்னிங் எந்திரிச்சாங்கன்னா ஒரு வீடியோவை நம்ம எடுக்கலாம். இப்போ செம்ம டயர்டாக இருக்குது, தூக்கம் வருது. சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது தீனா அம்மு.
தினம்
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை டிங் டிங்னு அமுத்திடுங்க.
அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.